அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வரலாற்றில் இன்று என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கோயில் மணி ஓசையும் அல்லாஹுடைய வஹி, அதாவது இறை செய்தியும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக சொல்ல போனால், கோயில்கள் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, கோயில் அதாவது இறைவன் இருக்கக்கூடிய இடம் சொல்லுவாங்க, இல்லை அரசன் கூட சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் வழக்கமாக கோயில் என்று சொன்னாலே இறைவன் இருக்கக்கூடிய இடம். அது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய உடல் போன்று தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும் உடலில். ஸோ சிதம்பரம் கோயில் கூட எடுத்துக்கிட்டாலும் அது வந்து அந்த கோயிலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா 9 வாசல்கள் இருக்கும், 21,600 அந்த மூச்சு காற்று அளவுக்கு அந்த தங்க ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கும், 72,000 கூரைகள் தங்கத்தால் வேயப்பட்டிருக்கும். இப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உடலை வைத்து தான் கோயில்கள் வந்து அமைப்பு இருக்குன்னு வச்சிங்கன்னா. அதனால தான் திருமூலர் கூட சொல்லுவாங்க, உள்ளம் என்பது பெருங்கோயில், ஊனுடம்பே பெரும் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கோயில், இது கோயில் சம்பந்தமான விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ இரண்டாவது அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மணி ஓசை அடிப்பாங்க. மணி ஓசை என்னன்னு கேட்டிங்கன்னா, அது இறைவனுடைய செய்தி. அது இஸ்லாத்தில் எப்படி வருதுங்கன்னா, அல்லாஹ் முகம்மது நபிக்கு இறை செய்தியாக சொன்ன விஷயம் மணி ஓசை போன்று வந்தது. இதான் இன்னைக்கு செய்தின்னு வச்சுங்களேன். அப்போ கோயில்களில் மணி ஓசை அடிப்பதற்குரிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை நம்மளுடைய மூளையை ஒருங்கிணைத்து மனதை ஒருமைப்படுத்தி, அதை நம்மளுடைய உடலில் வந்து 7 நாதங்கள் இருக்கும். நாதங்கள்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், சிவபெருமான் அவருடைய உருவம் வைக்கும்போது ஒரு கையில் உடுக்கை வைத்திருப்பார், ஒரு கையில் தீச்சட்டி இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த உலகத்துடைய தத்துவமே சப்தமும் வெளிச்சமும் தான். அதை உணர்த்ததுக்காண்டி தான் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்து அந்த மணி ஓசை அடிக்கும் பொழுது வெண்கலம் பொருட்கள் பயன்படுத்துவாங்க. ஏன்னா மற்ற பொருட்கள் மீது அடித்தோன்னு வச்சுங்களேன், அடிக்கப்பட்ட இடம் மட்டும்தான் அதிரும். ஆனால் வெண்கலத்தில் வெண்கலம் சேர்த்துருந்தோன்னு வச்சுங்களேன், எந்த இடத்துல அடித்தாலும் முழுமையான முறையில் அதிரும். இதுதான் கோயிலில் மணி ஓசை அடித்து இறைவன் பால் நெருக்கமாக உண்டாக்குறதுக்கு உண்டான செய்தியாக சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அது இறை செய்தி, அந்த இறைவனை வணங்குவதற்காக வேண்டி மனதை ஒருநிலைப்படுத்துவது அப்படிதான் வச்சுங்களேன். இது இஸ்லாத்துல எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, கோயில் அப்படின்னா இப்னு அரபி நாயகம் சொல்றாங்க, குலூபுல் மூமினூன அருஷுல்லா, அதாவது கல்புல் மூமினூன அருஷுல்லா, மூமினான உள்ளம், மனிதனுடைய உள்ளம் இருக்கிறது அல்லவா, அது அல்லாஹ் தங்கக்கூடிய ஆலயம், அதை பள்ளின்னு சொல்லலாம். அரிசுன்னா அல்லாஹுடைய சிம்மாசனம்னு வச்சுங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்றாங்க, காபாவுடைய மனிதனுடைய மூமினுடைய மானம் அவ்வளோ உயர்ந்தது. ஏன்னா காபா என்பது அல்லாஹுடைய பள்ளின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன், அல்லாஹுடைய இடம், அல்லாஹுடைய பள்ளின்னு சொல்லுவாங்க. அதை விட முஸ்லிமானவன் மூமினானுடைய உள்ளம் மிக உயர்ந்தது, அவனுடைய மானமும் பொருளும் அவ்வளோ உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இதே யஹ்யா இப்னு மஅத் என்ற சொல்லக்கூடியவங்களும் சொல்றாங்க, இப்னு அரபி நாயகமும் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப உள்ளம் என்பது எல்லா மதங்களிலும் இறைவன் தங்கக்கூடிய ஆலயமாக தான் வருது. அதனால உள்ளத்தை பரிசுத்தப்படுதுங்க. அதுதான் சொல்லுவாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைம்பாங்க. அப்ப இந்த மணியோசை இஸ்லாத்துல எப்படி இறை செய்தின்னு நான் தலைப்பு போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது முகம்மது நபி அவங்களுக்கு வந்து 8 வகைகளிலான வகி இறை செய்தி இறைவனிடமிருந்து வந்தது. அதில் ஒன்று தான் மணியோசை போன்று வந்தது. இதுதான் இன்னைக்கு உள்ள தலைப்பு. எப்படி வந்தது? முதல்ல வந்து 40 வயதுல வந்து நபிப்பட்டம் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதற்கு முன்பதாக அவங்க வந்து சிறு நபிப்பட்டம் வர்றதுக்கு முன்னாடியே கல்லெல்லாம் சலாம் சொல்லியிருக்கு. இது புகாரியில் வரக்கூடிய ஹதீஸு. இப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நபிப்பட்டம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, ஒரு வானலத்துல ஒரு ஒளியாலான உருவம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கதீஜாமாவும் இருக்கும்போது அந்த உருவம் வந்து வெளியே நின்றுட்டு இந்த பக்கம் வா, இறைவனை தேடு தேடுன்னு ஒரு உருவம் கூப்பிடுது. அவங்கள துரத்திக்கிட்டு போறாங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எங்க போய் முடியுதுன்னா, ஹிரா குகையில தான் போய் நிக்குது. அந்த இடத்துல உட்காந்து இறைவனை தேடுன்ட்டு மறைஞ்சிருது. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த ஹிரா குகையிலே அமர்ந்து திக்ரு செஞ்சுட்டு இருக்காங்க, இறைவனை வழித்தி கொண்டிருக்காங்க, இறைவனை ஓதி கொண்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி ஓதி கொண்டு இருக்கும் பொழுது தான் வகி வருது. இந்த வகி தான் இறை செய்தின்னு நான் தலைப்பு போட்டிருந்தேன். அது 8 வகைகளில் வந்தது. ஒன்று மூமின், அது கனவுகளாக வந்தது 6 மாதம். அப்போ இந்த சப்ஜெக்ட் ஏன் பேசுறேன்னா, அந்த மணி ஓசைக்கும் வகிக்கும் சம்பந்தம் இருக்குன்றதுக்காக வேண்டி சொல்கிறேன். நபி பட்டம் அருளப்பட்டதுக்கு முன்பதாகவே, நபி பட்டம் அருளப்பட்ட பிறகு வகி வருவதற்கு முன்பதாக முதல் வகியாக எப்படி வந்ததுன்னா 6 மாதங்கள் கனவுகளாக வந்தது. அதனால தான் சொல்லுவாங்க, மூமின்கள் காணக்கூடிய கனவு வந்து வகியில 46ல ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, 46ல ஒரு பங்கு ஏன் சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வகி வந்தது 40 வயசுல, 63 ஆண்டு காலம் வாழ்றாங்க. அப்ப 23 வயது, 23 வருடங்கள் எத்தனை 6 மாசம் இருக்குன்னு பார்த்தா, அதாவது 40 வயசுல நபி பட்டம், 63 வயசுல வஃபாத் ஆகுறாங்க, 23 வயசு வரைக்கும் வகி வருது. இந்த 23 வருஷத்துல 6 மாசம் 6 மாசம் கணக்கு பண்ணி பார்த்தா 46 6 மாசம் வரும், 23 வருஷம்னு வச்சுங்களேன். இதை தான் சொல்லுவாங்க மூமின்கள் காணக்கூடிய கனவுடைய வகியில 46ல ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. ஒன்று கனவின் மூலமாக வந்தது. இரண்டாவதாக ஹிரா குகையில இருந்தாங்க, அந்த ஒளியாலான உருவம் வந்துச்சு. வந்த நேர கிட்ட வரும்பொழுது பார்த்தா ஆண் மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து ஓதுன்னு சொன்னோன்னா பயமா இருக்குன்னு சொல்றாங்க. மா அனபி காரியின், நான் ஓத தயார் இல்லைன்னு சொல்றாங்க. இங்க என்ன பயிற்றுவிக்கப்படுதுன்னா, ஓத தெரியலன்னு. ஓத தெரியலன்னு சொல்லுது அதபு குறைவான வார்த்தை. ஓத தெரினா முன்னால் உள்ள வேதங்கள் எதையும் நீ படித்ததில்லை எழுதியதில்லைன்னா உனக்கு படிக்க தெரியாது எழுத தெரியாதுன்னு இல்லை. அது வந்து என்னன்னா, நீ படிச்சதுல எழுதலைன்னா அதை நீ அந்த செயல்பாடுகளில் ஈடுபடலைன்னு அர்த்தம். அவங்களுக்கு படிக்க தெரியாது எழுத தெரியாதுன்னு ஒரு உம்மி நபின்னா, உம்மினா தாய், எல்லாத்துக்கும் உம்மத்துக்கும் தாய் அவங்க தான். எழுத படிக்க தெரியாதுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இஸ்லாமியில வந்து சில விஷயம், சில யூதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம் ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பதிவு ஒன்று போடுவோம். அவங்க தான் இந்த மாதிரி முகமது நபிக்கு வந்து படிக்க தெரியாது எழுத தெரியாதுன்னு வடிவமைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ முதலாவதாக கனவின் மூலமாக வருது. அப்போ வந்து ஹிரா குகையில் வராரு. அவர் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆண் மாதிரி இருக்காரு. கிட்ட வந்து ஓதுன்னு சொன்ன உடனே கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடித்த போது பெண் மாதிரி தூருது.
உடனே பயந்துக்கிட்டு அந்த ஒரு அந்த அதாவது சூரத்து அலக்குன்னு ஒரு சூறா, உன் படைத்த இறைவன் பெயரால் ஓதுன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த சூறா இறங்கினோடனே நேராக பயந்துட்டு வந்து கதிஜா அம்மாட்ட சொல்லுவாங்க, என்ன போர்த்துங்க, என்னுடைய கற்பு பறிவடிச்சுனான்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இயற்கையான அந்த தன்மை எப்படின்னா பார்ப்பதற்கு ஆண் போன்று இருப்பாங்க, ஆனால் பெண் போலவும் இருப்பாங்க. அதனால தான் அல்லாஹ் மலக்குகளை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அப்படி ஒளியாலான உருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அதுதான் இயற்கையான. அதனால தான் மாற்று மத சகோதரர்கள் என்ன சொல்லுவாங்க, ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. ஏஞ்சல்னா தேவதைகள், வானத்து தேவதைகள். அவங்களுடைய அசலான உருவம் பார்க்கும்பொழுது வானம் பூமி அளவு நிறைப்பமான உள்ள ஒரு உருவமும் இருக்குது. இப்போ கனவின் மூலமாக வந்தது, ஹிரா குகையில் வந்துச்சு. மூன்றாவதாக மிக பிரம்மாண்டமான வானம் பூமி அடைத்து கொண்டு உருவத்தில் ஒருத்தரை வந்துச்சு. அடுத்ததாக ஆடவர் உருவில் வந்து பேசுவார். அதுக்கடுத்து அல்லாஹ் நேரடியாக பேசுவான். இது வந்து ஹதீஸே குதுசின்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்றான்னு சொல்லுவாங்க. அடுத்து என்னங்கன்னா, அல்லாஹ் நேரடியாக பேசுறது மட்டும் இல்லாமல் மேலே ஏற்றிட்டு போய் மேராஜ், அதான் மேராஜ்னா பூத உடலோடு வானத்தில் போய் அல்லாஹ்கிட்ட பார்த்துட்டு வந்து தொழுகை கடமை. தொழுகை கடமை வந்து பூமியில் ஆகல, அல்லாஹ் வானத்தில் கூப்பிட்டுட்டு போய் தொழுகை கடமையாக்கணும்னு வச்சுக்கோங்க. இது ஒரு வகை. அடுத்ததாக என்னன்னு கேட்டிங்கன்னா, புகாரியில் ரெண்டாவது ஹதீஸ், புகாரியில் ரெண்டாவது ஹதீஸ் ஹாரிஸ் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல்லா உங்களுக்கு எப்படி வஹி வந்து சொல்லுங்கன்னு சொல்லும்பொழுது தான் எனக்கு வந்து ஒரு வஹி வரும். அப்போ வந்து எப்படி பண்ணால் எல்லா வஹியை நான் தாங்கி கொள்ளுவேன், மணி ஓசை போன்று வரும் ரீங்காரம் அந்த வஹியை மட்டும் என்னால் தாங்க முடியாது அப்படியே சொல்கிறாங்க. மணி ஓசை போன்று வரும் அந்த ரீங்காரம் என்னால் தாங்க முடியாது, பெரும் பலமான அடி விழுந்தது போன்று இருக்கும், என்னுடைய உயிர் பிரித்தெடுப்பது போன்று வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து புகாரியில ரெண்டாவது ஹதீஸ். அப்ப இறை செய்தி என்பது மணி ஓசை போன்று வருகிறது. அப்ப வந்து வஹி என்பது 8 விதங்கள்ல வருது. அதுல வந்து ஒரு வஹி முறை என்னன்னு கேட்டீங்கன்னா மணி ஓசை போன்று வருகிறது. அங்க கோயில் என்பதும் இங்க உள்ளம் என்பதும் கோயிலாக தான் கருதப்படுகிறது. அப்படி யார் எப்படி போனாலும் சரிதான், ஒரே இறைவனை வணங்குகிறார்கள், வெவ்வேறு பாஷைகளில், வெவ்வேறு முறைகளில், வெவ்வேறு வழிபாட்டு முறைகளில். ஏன்னா ஏற்கனவே நபிமார்களுக்கெல்லாம் வந்து சட்டங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகுதான் ஒரு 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 திடமான, ஒரு உறுதியான, ஒரு செம்மையாக்கப்பட்ட என்ன தீன இந்தலா இஸ்லாம், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வழி. மார்க்கம்னா ஒரு வழின்னு வச்சுங்களேன், முக்தி அடைவதற்குண்டான வழி இந்த மார்க்கத்தை கொடுத்தான். அவ எல்லாரும் செய்கின்ற செயல்பாடுகள் எல்லாம் ஒரே இறைவனை நோக்கியதாக தான் இருக்கு. அது கோயிலில் மணி அடிப்பதாக இருந்தாலும், அல்ல இஸ்லாத்துல அல்லாஹ்விடம் வந்து வஹி வருவதாக இருந்தாலும் மணி ஓசைன்றது ஒரு கருத்தில் கொள்ளப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த செய்தியை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்வதற்கு நல் வாய்ப்பளித்தான். இன்னொரு பதிவில் பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.